ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நல்ல சூப்பரான பழுப்பாவக்காயை வச்சு ஒரு பிரட்டல் அந்த மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். அது வந்து ஒரு ட்ரையாக கிரேவி மாதிரியும் இல்லாமல் பெரட்டலாக செய்ய போகிறோம். அது அவ்வளோ ஒரு ம மறந்து போன மருத்துவ குணம் உள்ள அந்த பழுப்பாவக்காய், பழுவக்காயின்னு சொல்லலாம், பழுப்பாவக்காயின்னு சொல்லலாம். இது வந்து கிராமத்தில் கிடச்சிச்சு. அதை நான் வாங்கிட்டு வந்து அதை வந்து இன்றைக்கி நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம அருமையான மருத்துவ குணம் நிறைந்த பழுப்பாவக்காய் இது வந்து கிராமத்தில் இந்த சீசனில் கொடியில் கிடச்சது. எனக்கு ஊருக்கு வந்தேன் கிடச்சிச்சு. நம்ம வந்து வயலுக்கு வர வயலுக்கு கிராமத்தில் காட்டுக்கு போகும்போது அங்கே உள்ளவங்க அந்த வேலியில் கிடந்த செடியில் கிடந்த காயை பறித்து கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம வந்து நல்லா ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்ச அந்த பழுவக்காயை வந்து நம்ம நல்லா புளி மட்டும் இதுக்கு சேர்க்கக்கூடாது. புளி சேர்க்காம நம்ம ஒரு கிரேவி செய்யலாம், ஒரு மசாலா செய்யலாம். சாம்பாரில் போடலாம், ஆனால் புளி சேர்க்காம ச டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் புளி சேர்த்தா அதனுடைய மருத்துவ குணம் மறைஞ்சு போயிடும். அதனால இதை நம்ம புளி சேர்க்காம இன்னைக்கு ஒரு நல்ல வறுவல் மாதிரி ஒன்று பிரட்டல் மாதிரி நம்ம ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிச்சின்னா வாங்கி இது விடாமல் சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தி. இது நம்ம சாப்பிட்றது நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாதவங்க இதை சாப்பிட்டா அந்த நான்வெஜ்ஜுக்கு உள்ள ஒரு சத்து இதில் கிடைக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட்ட ஒரு திருப்தி இந்த காயில் இருக்கும். அப்படி ஒரு காய் இது வந்து மட்டன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த காய் சாம சமைச்சு சாப்பிட்டோம்னா இதுக்குள்ளே விதை இருக்கும், அந்த விதையெல்லாம் எடுக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி இதில் பூச்சிகள் ஏதாவது வெளியில் இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று அழுக்குகள் பூச்சிகள் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் உப்பும் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சள் ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் நம்ம சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் வேண்டாம், அரை ஸ்பூன் கல் உப்பு. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். இதில் இருக்கிற அந்த தூசி அழுக்கெல்லாம் இதில் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் இதில் போயிடும். சின்ன சின்ன பூச்சிகள்லாம் அதில் ஒரு கிருமிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு வைக்கிறது. ஏன்னா வெளியில் வந்து திறந்த வெளியில் இந்த செடிகளில் தான் இருக்குது. இது நம்ம அதை பண்ணிக்கலாம். இதில் வந்து உரம் இல்லாமல் நமக்கு வந்து இயற்கையாக கிடைக்கிற காய் இது. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இதை எடுத்துட்டு இதில் நம்ம வந்து தண்ணியை எடுத்துட்டு இதில் வந்து நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே விதை சீடு இருக்கும், அது கொஞ்சம் கடுக்குன்னு இருக்கும் பெரிய காயில், அது விதையை எடுத்துடலாம். சின்ன காய்க்கு அதோட விதையோடு அப்படியே போட்டுடலாம்.
இப்போ பாருங்க, நம்ம இந்த காய் இது வந்து ரெண்டு சைடும் இங்கிட்டு இங்கிட்டு கட் பண்ணிட்டு நடுவில் வகுந்தோம்னா இந்த பிஞ்சாக இருக்குது, இதை அப்படியே போட்டுடலாம். இது கொஞ்சம் முத்தலாக இருக்குது, கொஞ்சம் சிவப்பு கூட வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஃபுல்லாக நம்ம இப்படி எடுத்தோம்னா வந்துடும். பாருங்க, அப்படியே எடுத்துட்டு நம்ம இந்த சீடை எடுத்துட்டு இதை அப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இந்த பாவக்காயை பழு பாவக்காயை ரெண்டா பிஞ்செல்லாம் நம்ம வந்து நெட்டு வாக்கில் சும்மா நறுக்கி போட்டிருக்கோம். அந்த விதையெல்லாம் அந்த மாதிரி ஒரு பழு ஒரு ச செவக்கிற மாதிரி ஒரு சிவப்பு கலராக இருந்துச்சு, அந்த விதையெல்லாம் எடுத்துட்டோம். பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டோம். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணியாச்சு, ஒரு வாஷ். இப்போ வந்து நம்ம சமைக்க ரெடியாக ஆயிக்கலாம். இப்போ நம்ம பேன் காஞ்சிருச்சு. இதில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்க்கணும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பூண்டு ஒரு பத்து பல்லு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன மீடியம் சைஸில் ஒன்று, இதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை இலை, இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். ரொம்ப முருக வறுக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வரணும். இதில் இந்த பழுப்பாவக்காயில் அவ்வளோ மருத்துவம். சுகர்லாம் நல்லா இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இதை சாப்பிடலாம், அதுக்கு அவ்வளவு நல்லது. எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி இதில் நிறைய இருக்குது. இதை விடாமல் கிடைச்சதுன்னா இந்த சீசனில் கிடைக்கும். கிடைக்கிற போது நம்ம அதை வாங்கி சாப்பிடணும். இதெல்லாம் மறந்து போன ஒரு காய்கறி காய்கள் மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதை விடாமல் வாங்கி சாப்பிடுங்க கிடைக்கிற போது. போதும், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று. ரொம்ப போடக்கூடாது தக்காளி, ரெண்டெல்லாம் மூணெல்லாம் போட்டுறாதீங்க. இது பா பழுப்பாவக்காய் வந்து இதோட அளவு வந்து அரை கிலோ நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு க சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தீஞ்சு போயிடாம வதக்கிங்க.
இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. பாதி வரைக்கும் வதங்கினா போதும் தக்காளி. இப்போ இந்த பழு பாவக்காயை இதில் போட்டுடலாம். இதோட அளவு அரை கிலோ. கிடைச்சிச்சுன்னா விட்டுறாம வாங்கி சாப்பிடுங்க. இது கிராமங்கள்ல நிறைய கிடைக்குது. வேலியில மழை காலத்துல இந்த மாதிரி கிடைக்கும். இதை நம்ம வாங்கி சாப்பிடுங்க. கிராமங்கள்ல கிடைக்கும். இப்ப எல்லாம் எங்கேயாவது கிடைக்குது இல்லைன்னு சொல்ற சொல்ல முடியாது. எங்கேயாவது பெரிய மார்க்கெட்டுல எல்லாம் கொண்டாந்து விற்கிறாங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் எங்க நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்றாங்க கிடைக்குது, நாங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த காய் கொடுக்கும்போது. இது வேலியில தான் நிறைய அந்த மழை காலத்துல கிடைக்கும். நம்ம மாடெல்லாம் மேய்க்க போகும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு வராங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு பறிச்சுக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி கிடைச்சதுதான் எனக்கு இந்த மாதிரி இந்த காய். இப்ப காய் வதங்கிருச்சு, போதும். இப்ப நம்ம அதுக்கு நம்ம சாம்பார் பொடி, நம்ம டெய்லி சமைக்கிறோம்ல அந்த சாம்பார் பொடியில ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப வந்து மிளகாத்தூள் சாம்பார் பொடியெல்லாம் ரொம்ப போடக்கூடாது. மிளகு சீரக பொடி தான் இதுக்கு லாஸ்ட்ல நம்ம சேர்த்துக்க போறோம். அது நம்ம இருக்கு, அதை நான் இப்போ லாஸ்ட்ல போடும்போது சொல்றேன். இப்போ இதை நம்ம ரொம்ப வதக்க வேணாம், போதும். காய் ரொம்ப வதங்குச்சுன்னா அதில் உள்ள சத்து போயிடும் இந்த காய்க்கு. அதனால இது காய்க்கு மேல தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு மேலே நம்ம தண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இதை மூடியை போட்டு நம்ம மூடி வைக்கணும். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு, கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். இன்னும் வே வெந்து வத்தி வரணும். மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துகிட்டு இருக்கு. பழுவக்காய் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது போதுமான ஸ்டேஜ். இப்போ மிளகு சீரகம் போடணும். அதுக்கப்புறம் ட்ரையாக வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஜீரகமும் மிளகும் சம அளவு உள்ள பொடி. இதை வந்து நம்ம இதில் போட போகிறோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இந்த மிளகு சீரக பவுடரை இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா சுருளை பிரட்டிக்கலாம்.
நல்லா ட்ரையாக பிரட்டிக்கலாம். அவ்வளவு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம மிளகு சீரக பவுட்ரு போடுற போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் தே காரம் இது வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு கார சாரமாக வேணும், இப்போ சிக்கன் மட்டன்லாம் நம்ம அந்த மாதிரி பிரட்டுற போது கார சாரமாக நம்ம சேர்த்தோம் சேர்க்குறோம்ல, அந்த மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வேணால் உங்களுக்கு தேவைப்பட்டால் சே காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவில் நான் போட்டிருக்கேன். இதுவே அவ்வளவு நல்லாயிருக்கும். இது போதுமான அளவு நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே இறக்கிக்கலாம். போதும். அரை கிலோ பழுப்பாவக்காய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் அந்த காயை. வாங்க, நம்ம இப்போ வந்து பழுப்பாவக்காய் செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நல்ல உபயோகம் உள்ளதாகவும் உடம்புக்கு ஆரோக்கியமாக உள்ளதாகவும் நமக்கு உங்களுக்கு நான் அதில் போடுவேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். நம்ம பக்கத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.